அடடே, இந்த நாய்க்குட்டி ரொம்ப அழகா இருக்கு. பேசாம இதை நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு போயிடலாம். ஆனா அம்மா வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போனா திட்டுவாங்களே. எப்படியாச்சும் இந்த நாயை இன்னைக்கு வீட்டுக்குள்ள கொண்டு போயிடணும். அம்மா, ஏ குட்டி நாயி, நீ பயப்படாத என்ன, நான் உன்னைய நல்லா பார்த்துக்குவேன். இனிமேல் நீ எங்க வீட்டில் தான் இருக்கணும். முரளி, எதுக்கு கூப்பிட்ட? கையில் என்ன இந்த நாயை வச்சிட்டு இருக்க? நாயை தூக்குனாலே அம்மாக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல. அம்மா, எனக்கு இந்த நாய்க்குட்டியை பிடிச்சிருக்கு ரொம்ப. இதை இனிமேல் நான் தான் வளர்க்க போகிறேன். என்னை வீட்டுக்குள்ளே விடுங்கம்மா. கூடவே இந்த நாயும் நீங்கள் வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கணும். இல்லைன்னா நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேம்மா.
ஏன்பா, அம்மாக்கு தான் நாயினாலே பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல, அம்மா எப்படிப்பா உள்ள விடுவா? அந்த நாயை அந்த சைடு விட்டுட்டு வந்துரு வீட்டுக்குள்ள. இது ஒரு நாள் நம்மளையே கடிச்சு வச்சிரும். அப்படிப்பட்ட நாய் தான் இந்த நாயெல்லாம். விட்டுட்டு வா.
அப்பா, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்கப்பா. இந்த நாயை நீங்கள் வீட்டுக்குள்ளே வர விடலைன்னா நானும் வீட்டுக்குள்ளே வரமாட்டேன். நானும் ரோட்லேயே தூங்குறேன் இந்த நாய் கூட. எனக்கு இந்த நாயை உள்ளே கொண்டு வரணும், இல்லைன்னா நானும் வெளியே போகிறேன். சரி சரி, அந்த நாயை வீட்டுக்குள்ளே கொண்டு போ. ஆனால் எந்த தொல்லையும் அந்த நாய் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணுச்சுன்னா அந்த நாயை நான் வீட்டை விட்டு துரத்திடுவேன். இங்கே பாரு, நீ எந்த சேட்டையும் பண்ணாமல் அமைதியாக இருக்கணும். யாரையும் தொல்லை பண்ணக்கூடாது, சரியா? நீ தொல்லை பண்ணேன்னா உன்னை வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்க. இன்னிலேருந்து உன் பேர் ஜிம்மி. இந்த பேர் தான் இனிமேலும் வச்சு உன்னை கூப்பிட போகிறேன். நான் போய் விளாண்டுட்டு வந்துடுறேன், என்ன அது முடிய அமைதியாக இருக்கணும். அவன் விளாட போயிட்டான். அவங்க அம்மா கிச்சனில் சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நாய்க்குட்டி கிச்சன் வரைக்கும் வந்துருச்சு. ஏய், உன்னை யார் இங்கே விட்டது? போ மொத வெளியே. ஐயோ, முடியெல்லாம் பறந்து சாப்பாடுல விழுக போது. மொத இங்கேருந்து போறியா இல்லையா? எல்லாம் இந்த பையன் பண்ற வேலை. இந்த நாயை கூட்டிட்டு வந்து இங்க விட்டுட்டு தொல்லையா இருக்குது. எந்த வேலையுமே பார்க்க முடியல. எங்க போனாலும் கூடயே வருது. முத இந்த நாயை நம்ம வீட்டை விட்டு அடிச்சு துரத்துனாதான் இது போகும். இல்லைன்னா போகவே போகாது. ஷூ ஷூ, ஒழுங்கு முறையாக போ வெளியே போ. Shoe shoe. இன்னைக்கு அவன் வரட்டும், இந்த நாயை எப்படியாச்சும் துரத்த சொல்றேன். அவங்க அப்பா தூங்கிட்டு இருந்தாரு. அவங்க அப்பாவை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தது அந்த நாய்.
ஐயோ, இந்த நாயோட தொல்லையா இருக்கே. உன்னை போய் ஒரு இடத்துல தானே இருக்க சொன்னேன், இங்க வந்து என் மேல ஏறி குதிச்சுக்கிட்டு இருக்கா. போ மொத. இந்த நாய் இங்க தூங்க விடாது, போயிருவான் வெளியே.
இங்க பாருப்பா முரளி, இந்த நாயி அப்பாவை நிம்மதியா கூட தூங்க விடல, அம்மாவை சமைக்கவே விடல. தயவு செஞ்சு இதை கொண்டு போய் எங்கேயாவது விட்டுரு. இந்த நாயை கண்டாலே எங்க ரெண்டு பேத்துக்குமே பிடிக்கல. இது முத கொண்டு போய் விட்டுட்டு வந்துருப்பா, இதை யாருக்குமே பிடிக்கல, தயவு செஞ்சு விட்டுரு.
ஆமா முரளி, அம்மா சமைச்சுக்கிட்டு இருந்தேன். என்னை ஒழுங்கா சமையல் கூட செய்ய விடல அந்த நாயி. ரொம்ப மோசமா நடந்துக்குதுப்பா. வீட்டில் இருக்க தலவாணி எல்லாத்தையும் கிழிச்சு போட்டு வச்சிருக்குது. இப்படி இருக்கிறப்ப இதை எப்படி நம்ம வீட்டில் வச்சுக்க முடியும்? தயவு செஞ்சு அதை கொண்டு போய் எங்கேயாவது விட்டுட்டு வந்துரு. அம்மா அதெல்லாம் வளர்ந்தா அது சரியாயிரும்மா. சின்ன குட்டினால அதுக்கு இப்போ எதுவுமே தெரியாது. வளர்ந்துச்சுன்னா நம்ம சொல்றதான் கேட்கும்மா, விடுங்கம்மா. நாளடைவில் அந்த நாயும் வளர்ந்துருச்சு.
இங்க பாரு ஜிம்மி, நான் தூங்க போறேன், ஒழுங்கா என்ன தொல்லை பண்ணக்கூடாது, நீ பேசாம இருக்கணும்
அப்படின்னு சொல்லிட்டு அவன் தூங்க போயிட்டான். அந்த நாயும் வெளியே போயிருச்சு. அந்த நேரம் பார்த்து வீட்டுக்குள்ள ஒரு பாம்பு வந்துருச்சு. அந்த நாய் அதை பார்த்துட்டு குலைச்சிக்கிட்டு இருந்தது. அந்த பாம்பு அவரை கொத்த போறதை பார்த்துட்டு இந்த நாய் அந்த பாம்பை கடிச்சு வச்சிருச்சு. ஆனா பதிலுக்கு அந்த பாம்பும் கொத்திருச்சு. அவரை காப்பாத்த போய் அந்த நாயும் இறந்துருச்சு. அதே இடத்துல அந்த பாம்பும் இறந்து போயிருச்சு.
அட, இங்க எங்க பாம்பு கிடக்கு? நம்மளை காப்பாத்த வந்தது ஜிம்மி இறந்து போயிருச்சே. ச்சே, முரளி வா இங்க.
என்னாச்சுப்பா? ஜிம்மி, ஜிம்மி, என்ன இவ்வளோ ரத்தம் வருது உனக்கு? என்னாச்சு ஜிம்மி? ஜிம்மி எந்திரி ஜிம்மி. ஏங்க என்னாச்சுங்க? எப்படி இந்த நாய் செத்து போய் கிடக்குது? பாம்பு பக்கத்துல இருக்கு.
நான் தூங்கிட்டு இருக்கப்ப இந்த பாம்பு என்ன கொத்த வந்திருக்குது. ஜிம்மி அதை பார்த்துட்டு அதை கடிச்சு வச்சிருச்சு. அந்த பாம்பு ஜிம்மியோட கால்லையும் கொத்திருச்சு. அதனாலதான் ஜிம்மி இறந்து போயிருச்சு. ஜிம்மி என் உயிரை காப்பாத்த வந்து அது உயிரை பணையம் வச்சிருச்சு.
இத்தனை நாளா அதை போய் நம்ம தப்பா நினைச்சிட்டோமேங்க. வாயில்லா ஜீவன்கிறது சரியாதான் இருக்கு. நாய் நன்றி உள்ள ஜீவன், நம்ம உயிரை காப்பாத்தி அது உயிரை பணயம் வச்சிருச்சு. பாவங்க ஜிம்மி.
முரளி அழுகாதப்பா, ஜிம்மி நம்ம உயிரை காப்பாத்தி அது உயிரை பணையம் வச்சிருச்சு. நான் கூட தப்பா நினைச்சிட்டேன் நாயை, ஆனா அது எவ்வளவு நன்றி உள்ளதா இருந்திருக்கு பாரு. நீ கவலைப்படாதப்பா, அப்பா இன்னொரு நாய் உனக்கு வாங்கிட்டு வந்து தரேன் என்ன, அதை நீ பத்திரமா வளர்த்துக்கலாம்.
வாயில்லா ஜீவன் என்னைக்குமே நன்றி உள்ளதா தான் இருக்கும்.